வணக்கம் மக்களே, தூத்துக்குடி திருநெல்வேலி இடையே நிறுத்தப்பட்ட ரயில் சேவையானது மீண்டும் அதன் சேவையை துவங்க இருக்கு. இதுக்கான ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது ரயில்வே சார்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி மற்றும் கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில் சேவைகள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருநெல்வேலி பாலக்காடு இடையே இயங்கிய பாலருவி ரயிலின் சேவையானது தூத்துக்குடி வரை நீட்டிக்கப்பட்டது. அதே சமயம் தூத்துக்குடி திருநெல்வேலி இடையே இயங்கிய பயணிகள் ரயில் சேவையான நிரந்தரமாக ரத்து செய்யப்படுவதாக ரயில்வே நிர்வாகமான அறிவித்தது. அதே போல் அந்த ரயில் வந்து ரத்து செஞ்சுட்டாங்க. தற்போது மக்களின் கோரிக்கையை ஏற்று அந்த ரயிலானது மீண்டும் அதன் சேவையை துவங்க இருக்கு. Train number zero triple six seven zero triple six eight Tirunelveli Thoothukudi Thoothukudi Tirunelveli ரயிலின் சேவையானது வருகின்ற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி முதல் தூத்துக்குடியிலிருந்தும் திருநெல்வேலியிலிருந்தும் இரு திசைகளிலும் துவங்க இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த ரயிலானது இயங்காது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த ரயில் இயங்காமல் இருக்கிற காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரயிலானது பராமரிப்பு பணிகளுக்காக திருநெல்வேலி கொண்டு செல்லப்படுவதால் இந்த ரயிலான ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இயங்காது. மித்தபடி வாரத்தில் ஆறு நாட்களும் இந்த ரயிலின் சேவையானது இயங்க இருக்குது. ஸோ பொதுமக்கள் இந்த ரயில் இயங்க இருக்குங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க, தெரியாதவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக ஆறு ரயில்கள் வந்து பகுதி தூரம் ரத்து செஞ்சுருக்காங்க. அது எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்கலாம். Train number zero six eight zero six Palakkad town Coimbatore MEMU ரயிலானது வருகின்ற செப்டம்பர் ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் போத்தனூர் கோயம்புத்தூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது பாலக்காட்டிலிருந்து போத்தனூர் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number zero six double zero nine Mettupalayam Podanur MEMU ரயிலானது வருகின்ற செப்டம்பர் எட்டு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் கோவை வடக்கு மற்றும் போத்தனூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது கோயம்புத்தூர் வடக்கு ரயில் நிலையம் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number zero six eight zero one Erode Coimbatore MEMU ரயிலானது வருகின்ற செப்டம்பர் எட்டு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் இருகூர் கோயம்புத்தூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது இருகூர் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number zero six eight one three Mettupalayam Coimbatore MEMU ரயிலானது வருகின்ற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி கோயம்புத்தூர் வடக்கு மற்றும் கோயம்புத்தூர் சந்திப்பு இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது கோயம்புத்தூர் வடக்கு ரயில் நிலையம் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number zero six four five eight Shoranur Coimbatore MEMU ரயிலானது வருகின்ற செப்டம்பர் பதினொன்றாம் தேதி போத்தனூர் கோயம்புத்தூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது போத்தனூர் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number one six seven double two Madurai Coimbatore விரைவு ரயிலானது வருகின்ற செப்டம்பர் பதினொன்றாம் தேதி போத்தனூர் கோயம்புத்தூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது போத்தனூர் வரை மட்டுமே இயக்கப்படும். அடுத்து வந்து ரயில்கள் வந்து புறப்படும் இடமானது மாற்றியமைக்கப்பட்டிருக்கு. அது எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். Train number zero six eight one two Podanur Mettupalayam MEMU ரயிலானது வருகின்ற செப்டம்பர் எட்டு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் போத்தனூருக்கு பதிலாக கோயம்புத்தூர் வடக்கு ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். Train number zero six eight zero five Coimbatore Shoranur MEMU ரயிலானது வருகின்ற செப்டம்பர் ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் கோவை சந்திப்பிற்கு பதிலாக போத்தனூர் சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். Train number zero six eight one four Coimbatore Mettupalayam MEMU ரயிலானது வருகின்ற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி கோயம்புத்தூர் சந்திப்பிற்கு பதிலாக கோயம்புத்தூர் வடக்கு ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். Train number one double six zero eight Coimbatore Kannur விரைவு ரயிலானது வருகின்ற செப்டம்பர் பதினொன்றாம் தேதி கோயம்புத்தூருக்கு பதிலாக போத்தனூர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். இப்போ வந்து பாதைகள் மாற்றி திருப்பி விடப்பட்ட ரயில்கள் அதை பற்றி பார்க்கலாம். Train number one six one five nine Chennai Egmore Mangalore விரைவு ரயிலானது வருகின்ற செப்டம்பர் ஏழு, எட்டு, பத்து ஆகிய தேதிகளில் இருகூர் போத்தனூர் வழியாக திருப்பிவிடப்படுகிறது. இந்த ரயிலானது பீளமேடு, கோவை வடக்கு மற்றும் கோவை சந்திப்பு ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது. Train number double two five zero four Dibrugarh Kanyakumari விரைவு ரயிலானது வருகின்ற செப்டம்பர் ஐந்து, ஆறு மற்றும் எட்டு ஆகிய தேதிகளில் போத்தனூர் வழியாக திருப்பிவிடப்படுகிறது. இந்த ரயிலானது கோயம்புத்தூர் சந்திப்பு செல்லாது. கூடுதலாக போத்தனூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number one double three five two Alappuzha Dhanbad விரைவு ரயிலானது வருகின்ற செப்டம்பர் எட்டு, ஒன்பது, பதினொன்று ஆகிய தேதிகளில் இருகூர் போத்தனூர் வழியாக திருப்பிவிடப்படுகிறது. இந்த ரயிலானது கோயம்புத்தூர் சந்திப்பிற்கு செல்லாது. கூடுதலாக போத்தனூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number one two six two six New Delhi Thiruvananthapuram Kerala விரைவு ரயிலானது வருகின்ற செப்டம்பர் ஆறு, ஏழு, ஒன்பது ஆகிய தேதிகளில் இருகூர் போத்தனூர் வழியாக திருப்பிவிடப்படுகிறது. இந்த ரயிலானது கோவை சந்திப்பு செல்லாது. கூடுதலாக போத்தனூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number one two six seven eight Ernakulam Bangalore ரயிலானது வருகின்ற செப்டம்பர் ஆறு, எட்டு, பதினொன்று ஆகிய தேதிகளில் இருகூர் போத்தனூர் வழியாக திருப்பிவிடப்படுகிறது. இந்த ரயிலானது கோயம்புத்தூர் சந்திப்பு செல்லாது. கூடுதலாக போத்தனூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number zero six eight one nine Erode Palakkad விரைவு ரயிலானது வருகின்ற செப்டம்பர் எட்டு, ஒன்பது, பதினொன்று ஆகிய தேதிகளில் இருகூர் போத்தனூர் வழியாக திருப்பிவிடப்படுகிறது. இந்த ரயிலானது பீளமேடு, சிங்காநல்லூர் மற்றும் கோயம்புத்தூர் வடக்கு, கோயம்புத்தூர் சந்திப்பு ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது. Train number double two six double four Patna Ernakulam ரயிலானது வருகின்ற செப்டம்பர் ஆறாம் தேதி இருகூர் போத்தனூர் வழியாக திருப்பிவிடப்படுகிறது. இந்த ரயிலானது கோவை சந்திப்பு செல்லாது. கூடுதலாக போத்தனூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number one two five zero eight Silchar Thiruvananthapuram ரயிலானது வருகின்ற செப்டம்பர் ஐந்தாம் தேதி இருகூர் போத்தனூர் வழியாக திருப்பிவிடப்படுகிறது. இந்த ரயிலானது கோவை சந்திப்பு செல்லாது. கூடுதலாக போத்தனூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். ஸோ நிறைய ரயில் வந்து கோயம்புத்தூருக்கு பதிலாக போத்தனூர் வழியாக திருப்பி விட்டுருக்காங்க. தற்காலிகமாக அந்த பணிகள் முடியும் வரை எல்லா ரயில்களுக்கும் வந்து போத்தனூர் நிறுத்தம் கொடுத்துருக்காங்க. அதனால் மக்களே, உங்களோட பயணத்தை சரியான முறையில் திட்டமிடுங்க. இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.